வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, வாழ்த்து அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வரிகள் நம்முடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும். பிற நலமாக வாழ வேண்டும், எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படி என்ற கருத்தோடு எழும் ஒரு ஒலியே வாழ்த்து என்ற வார்த்தையாகும். ஆம் நண்பர்களே, நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அருள் பெறாற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும். பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற கருத்தோடு எழும் ஒரு ஒலியே வாழ்த்து என்ற வார்த்தையாகும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான மனவளக்கலை தகவலோடு சந்திப்போம்.